ஞாயிற்றுக்கிழமைகளில் சைக்கிள் ஓட்டும் நிகழ்வின் இருபத்தி ஐந்தாவது வார நிகழ்ச்சியில் ஆயுதப்படை வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. உடல் திறன் இந்தியா இயக்கத்தின் கீழ் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சைக்கிள் ஓட்டும் நிகழ்வு நடத்தப்படுகிறது. நாடு முழுவதும் நடத்தப்படும் இந்த நிகழ்வின் இருபத்தி ஐந்தாவது வாரமான இன்று புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமை வகித்தார். தில்லி மேஜர் தியான்சந்த் தேசிய மைதானத்தில் நடைபெற்ற இந்த சைக்கிள் ஓட்டத்தில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். ஒலிம்பிக்கில் பதக்கம் வென்ற யோகேஸ்வர் தத், கிரிக்கெட் வீரர் சபா கரீம், மல்யுத்த வீரர் சரிதா மோர், பாலிவுட் நடிகை ஷர்வாரி உள்ளிட்டோர் இதில் பங்கேற்றனர். இருபத்தி ஐந்தாவது வார நிகழ்வு ஆயுதப்படைகளுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் வெற்றியை எடுத்துரைக்கும் வகையிலும் அமைந்திருந்தது.